ஏறி இருந்ததுன்னா எப்படி பார்க்கணும்னாக்க, இந்த விலா எலும்பு இருக்கு இல்லையா, இந்த விலா எலும்புல இப்படி கை வச்சு இப்படி தட்டினாக்க அது எப்படி கேட்கும்னாக்க, இளநீ வந்து சத்தம் கேட்கும் இல்லையா, அது மாதிரி கேட்கும். அது வெறும் வயிற்றுலதான் நீங்க வந்து பார்க்கணும். ஓகே, காலையில தூங்கி எழுந்தோன்னா குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி மோஷன் கண்டினியூஸா போயிட்டு இருந்தது 5 நாளைக்கு, அப்புறம் வந்து நிறைய வந்து ஸ்மெல் அடிச்சுது அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு என்ன பண்ணணும்னாக்க, இந்த மாதிரி தட்டி பார்த்தாக்க இளநீ மாதிரி சத்தம் கேட்டதுன்னா அது குடல் ஏறி இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, விளக்கெண்ணெய் கொஞ்சம் போல கையில விட்டுட்டு அந்த விளக்கெண்ணெய் ரெண்டு பக்கமும் தடவிட்டு தடவிட்டு குழந்தைக்கு வந்து இப்படி வச்சுட்டு அதை வந்து இப்படி இப்படி தட்டணும். இப்படி தட்டிட்டு கடைசியில இந்த காலை வந்து இல்ல இப்படி பண்ணியாச்சுன்னா அந்த குழந்தையோட குடல் தட்டு சரியாயிடும். இது மாதிரி வந்து காலையில வெறும் வயிற்றுல சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணணும், அப்புறம் சூரிய உதயம் கழிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணணும். இப்படி பண்ணினாக்க அந்த குடலேற்றம் நின்று போயிடும். இந்த குடலேற்றத்துக்கு அலோபதிக்ல மெடிசன் கிடையாது. அது வந்து எனக்கு ஆணித்தரமா சொல்ல முடியும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ப்ளீஸ் பாருங்க எல்லாரும். இதுல ஏதாவது தப்பு இருந்ததுனாக்க எனக்கு சொல்லுங்க, அப்பதான் நானும் திருத்திக்க முடியும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.